வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் நெஞ்சு சளி, இருமல் இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு கசாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம மருந்து குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் கேட்கும், அதுக்கப்புறம் திரும்பியும் வந்துடும். ஆனால் இந்த கசாயத்தை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளில் சரியாயிரும். முதல்ல இந்த கசாயத்துக்கு தேவையான பவுடர் நம்ம திரிச்சிக்கலாம். ஒரு கல்லில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விதை மல்லி. இதை நம்ம கரகரப்பாக திரித்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மொத்தமாக கூட மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட நானூறு எம்எல் அளவு. ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பை கிள்ளிட்டு நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். திரித்து வச்ச பொடியை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில கொதிக்க விட்டுறலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்குனா கருப்பட்டி சேர்த்து கொடுங்க, பெரியவங்கன்னா நீங்கள் அப்படியே குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கோம். அது வந்து ஒரு டம்ளராக மாறுற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறணும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கசாயம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தாராளமாக குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக கொடுங்க, பெரியவங்க ஒரு ஆஃப் டம்ளர் குடிக்கலாம். அதாவது இது வந்து கண்டிப்பாக ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அனுபவத்தில் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.